தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இரண்டு தினங்களுக்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த போது ஓட்டுக்காக ஒத்த ரூபாய் கூட கொடுக்க போவதில்லை, மக்களை நம்பி தேர்தலை சந்திக்கிறேன் என வீராப்பாக பேசியிருந்தார். இவர் பேசிய அடுத்த நாளே கோவையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த அண்ணாமலையை ஆரத்தி எடுத்து வரவேற்ற பெண்ணுக்கு அவர் ரகசியமாக பணம் தந்தது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் பதிவிட்ட ஒருவர், மிஸ்டர் அண்ணாமலை, உங்களுக்கு வெக்கமே இல்லையா? வாக்கிற்கு பணம் தந்ததே இல்லை என்று சொல்லிவிட்டு ஆரத்தி எடுத்தவருக்கு கூட பணத்தை மறைத்து கொடுக்கிறீர்கள். இதுதான் உங்கள் மாற்று அரசியலா அண்ணாமலை என கேள்வி எழுப்பியதோடு இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியிடமும் கோர்த்து விட்டுள்ளார்கள். இதனை பார்த்து கோவை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியான மனோஜ்குமார் இந்த வீடியோ குறித்தான உண்மை தன்மையை ஆராய நடவடிக்கை எடுத்துள்ளோம். இந்த வீடியோ காவல்துறையினருக்கு அனுப்பப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது என பதிலளித்துள்ளார். ஏற்கனவே வேட்புமனு தாக்கல் செய்த போது அண்ணாமலையின் வேட்பு மனுவை ஏற்கக்கூடாது என எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அவர் இரண்டு வேட்பு மனுக்களை அண்ணாமலை தாக்கல் செய்ததாகவும் அதில் ஒன்று சரியாக இருப்பதால் வேட்பு மனுவை ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் விளக்கம் கொடுத்திருந்தார்கள். இந்த சர்ச்சை அடங்குவதற்குள் அண்ணாமலை ஆரத்தி எடுத்த பெண்ணுக்கு பணம் கொடுத்த விவகாரம் பூதாகரமாக வெடித்துள்ளது. இதற்கிடையே தனக்கு தேர்தலில் போட்டியிட விருப்பமில்லை எனவும் டெல்லி தலைமை கேட்டுக்கொண்டதன் பேரில் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதாகவும் அண்ணாமலை கூறியிருந்தது தற்போது நினைவுக்கு வருகிறது. ஒருவேளை தன்னை தேர்தலில் இருந்து தகுதி நீக்கம் செய்வதற்காகவே அண்ணாமலை இதுபோன்று செய்கிறாரா என இணையதளவாசிகள் கேள்வி எழுப்பியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.